ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதேமாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். வணக்கம் and welcome to our channel.
இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படியாவது இன்கம் எடுக்கணும், நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களாக நீங்கள், அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்களும் இருக்கும். இந்த சேனல் முழுக்க முழுக்க பெண்களுக்கானது மட்டுமே. அப்புறம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தகவலையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவையும் நான் நம்மளோட சேனலில் நம்மளோட வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுவும் மற்ற பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுக்கு நம்மளே மோட்டிவேட் பண்ணிட்டாதாங்க உண்டு. இந்த காலத்தில் நம்மளுக்குன்னு வந்து யாரும் நிற்க போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல், எனக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாத்தையுமே நம்மளோட சேனலில் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சு பலனடைஞ்சுக்கட்டும். அப்புறம் நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, வல வல கொல கொலன்னு பேசாமல் நம்ம வீடியோக்குள்ளே டைரெக்டாக போயிடலாமா? இந்த வீடியோ வந்து நேற்றுக்கான வீடியோ, அதாவது சண்டே மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் என்ன வந்து ரொட்டீனாக நம்ம பண்ணேன் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். காலையில் எழுந்து அஸ் யூஷுவல் கீழே கோலம் போட்டாட்டு மேலே வந்து நம்மளோட நிலவாசல் பக்கத்துலேயும் குட்டியாக அழகாக கோலம் போட்டு மார்னிங் பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சாச்சு. நான் வந்து டிசம்பர் 25ஆம் தேதியிலிருந்து தைப்பூசம் வரை வந்துட்டு 48 நாள் விரதம் இருக்கேன். எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் விரதம் இருக்கேன். வீட்டில் வீட்டுக்காரங்க, என் குழந்தை இவங்கெல்லாம் வந்துட்டு விரதம் இருக்கலை. ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சண்டே அன்னைக்குன்னா நான்வெஜ் சமைச்சு கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ இன்றைக்கி நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்தாங்க. ப்ரானும் அப்புறம் ஆட்டுக்கால் சூப்பு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்காக வந்து ப்ரான் ஃப்ரையும் ஆட்டுக்கால் சூப்பு மட்டும் செஞ்சு கொடுத்துருவேன். எனக்கு வந்து நான் சோயா வச்சுருக்கேன். சோயா இருக்குது பாருங்கள், மீல் மேக்கர், அதில் ஒரு கிரேவி மாதிரி பண்ணி சாப்பாடு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு செப்பரேட்டாக வந்து நான் சோயாவை போட்டு ரெடி பண்ணிப்பேன். அப்புறம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பருப்பும் ரசமும் மட்டும் வச்சுருக்கேன். சரிங்களா? இது இவ்வளோ தான், ரொம்ப பெரிய ஸ்பெஷலாக கிடையாது. சண்டே அன்றைக்கி எங்கள் வீட்டில் சிம்பிளாக இவ்வளோ தான். சீக்கிரமாகவே சமைச்சிட்டு ரிபப்ளிக் டே வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கான கோலங்கள் போடணும். ஸோ அதுக்காக எல்லா கலர் பொடி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கோலங்கள்லாம் எந்த மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லி நோட்லலாம் வரைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி ஒன்று போட்டேன், அதை வந்துட்டு நான் இந்த வீடியோவில் இணைக்கிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடந்திருக்கு. அதை நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா கவிஷ் மீடியாலாம் இருந்தது ஆல்ரெடி நடந்துருச்சு, அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது என்னன்றதை சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஜெய்செல்வி சேனல்லையும் வந்துட்டு கூடி சீக்கிரம் ஒரு அதிகபட்சம் 2-3 நாளில் அந்த விஷயம் நடந்துடும். அதையும் வந்துட்டு ரெண்டையுமே சேர்த்து ஒன்றா உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு வீடியோவில். சரிங்களா? அப்புறம் சமைச்சு முடிச்சு எல்லாரையும் சாப்பிட வச்சாச்சு. அவங்க வந்து தூங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு அந்த ரிபப்ளிக் டே கோலம் போட ஆரம்பித்தேன்.
இந்த கோலம் தான் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதை வந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இந்த ஆன்மீக தகவல், இன்றைக்கான ஆன்மீக தகவல் என்ன அப்படின்றத கேட்டுக்கிட்டே பாருங்கள், சரிங்களா? இறைவன் ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய புராண கதைகள் இருக்கும். மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்காகவே வந்து இறைவன் பல அவதாரங்கள் எடுப்பாங்க. அதில் ஆஞ்சநேயர் பஞ்சமுக அவதாரம் எடுத்திருப்பார் இல்லைங்களா? அந்த பஞ்சமுக அவதாரம் ஏன் ஆஞ்சநேயர் எடுத்தார் அப்படின்னா, ராமாயணத்தில் வந்து ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரையும் அக்ரதன் அப்படின்ற ஒரு கொடுமையான அரக்கன் வந்து கடத்திட்டு போயிடுறான். அப்போ அவங்கள காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அனுமன் வந்து தேடி தேடி அலையிறாரு. அப்போ ஒரு குகையில் அந்த அரக்கன் அவங்க ரெண்டு பேரையும் வச்சுருக்கான். அந்த அரக்கனை அழிக்கணும் அப்படின்னா 5 விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த 5 விளக்கையும் ஒரே நேரத்தில் யார் அணைக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த அரக்கனை அழிக்க முடியும் அப்படின்ற வரத்தை அந்த அரக்கன் வாங்கியிருக்கான். அப்போ ஒரே நேரத்தில் எப்படி அந்த விளக்கை அணைக்க முடியும் அப்படின்னு யோசனை ஏற்படும் போது அப்போ தான் ஆஞ்சநேயர் பஞ்சமுக அவதாரம் எடுத்து அந்த விளக்கை ஒரே நேரத்தில் அணைக்கிறாரு. அணைச்சிட்டு அந்த அரக்கனையும் அழிச்சு ராமனையும் லக்ஷ்மணனையும் மீட்டுனதாக சொல்லப்படுது. அதனால தான் ஆஞ்சநேயர் பஞ்சமுகம் அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு புராண கதைகள் இருக்குது. இந்த பஞ்சமுக அவதாரத்துக்கு பின்னாடி நிறைய கதைகள் இருக்குது, புராண கதைகள். அதில் இதுவும் ஒன்று. இதுதாங்க இன்றைக்கான ஆன்மீக தகவல், சரிங்களா? நீங்களும் கேளுங்க, இதை உங்களோட குழந்தைகள்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், சரிங்களா? அப்புறம் இந்த கோலம் தாங்க ரிபப்ளிக் டேக்காக நான் வந்து ஃபஸ்ட்டாக போட்டது. டெய்லி ஒன்று ஒன்று நான் போட்டு ரிலீஸ் பண்ணுறேன். அதில் இது வந்து ஃபஸ்ட்டாக நான் போட்டது. இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க. அப்படியே புள்ளி புள்ளியாக வச்சுட்டு கையிலே வந்துட்டு நம்ம ஃப்ளார் மாதிரி இழுத்து விடுறது தான், அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பெண்களுக்கான முக்கியமான தகவல், இதை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கேட்க மறந்துடவே மறந்துடாதீங்க. இதை நல்லா கேளுங்களேன்.
பெண்களுக்கான பதிவு. உங்ககிட்ட வேலையும் பணமும் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்ல விஷயமே சொன்னாலும் உங்களோட பேச்சு அங்கே எடுபடாது. உங்களோட பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் பணம் இருக்கிறவன் தவறான விஷயங்கள் பேசினா கூட அது சரி அப்படின்னு சொல்லிட்டு ஜால்ரா தட்டுறதுக்கு பல பேர் இருப்பாங்க. அதனால தாங்க பெண்கள் எப்பயுமே தனக்கான ஒரு வேலையை தேடிக்கணும், தனக்குன்னு ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். சரி, வீட்டில் தானே இருக்கும், இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே குழந்தையும் கணவனை எல்லாரையுமே பார்த்துக்கிட்டு
நம்மனாலையும் கண்டிப்பாக சாதிக்க முடியும், சரிங்களா? வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைம் ஜாப் பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயம், பணம் கொடுத்து எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. இல்லை நான் சோசியல் மீடியாவில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன், இன்ஸ்டாவில் வந்துட்டு நான் வந்து பண்ண போகிறேன், தாராளமாக பண்ணுங்கள். ஆனால் டீசெண்டாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன், சரிங்களா? இதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேங்களா? பாய். சிவாய நம. வாழ்க வளமுடன்.